எல்லாருக்கும் வணக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கனால கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன் அதுக்காக உங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் மை ஃபிலிம்ஸ் கான்செப்ட் இப்போ இந்தியன் டீம் இப்படி தான் இப்போ கரண்டில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரியுது ஸோ அதை நீங்கள் ட்ரைலர்ல பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு இந்த படத்தில் மெயினாக ஒரு இந்தியன் தாத்தா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கடையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு என்கேஜி பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் போது ஒவ்வொருத்தரும் இந்த படம் கொஞ்சம் யோசித்து வைக்க நான் நம்புறேன் இந்த படத்தை வந்து உயர் சிறந்தா வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் ஒன்ல கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராஸ்திக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டிருக்காங்க அது சாதாரண விஷயம் இல்ல டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்ல சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் நம்ம எல்லாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடி நம்ம எல்லாரும் போய்டோம் கடைசியாக அவர் தான் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் ஷூட் பண்ணும்போது மொத நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு சிங்கர் பண்ண உண்டாச்சு இப்போ அதே சிங்கர் இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு மேக்கப் டெஸ்ட்டுக்காக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமா அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்னு ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்ன்னே தோணாது ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்திலேயே விளங்கிட்டு இருக்கிறாரு பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்துட்டு இருக்கேன் கமல் சார்ன்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாம அவர் அவருடைய ரோல் ப்ளே அவருடைய டெடிக்கேஷன் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒன்னில் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமெண்ட்ஸ் ஆனது தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த லெகசி கம்பெனியில் சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் கொஞ்சம் தீன் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமெண்ட்ஸ் ஆற நிறைய பார்க்கலாம் பார்ட் ஒன்னு கூட அந்த கமல் சார் அந்த ஆக்டர் நீங்கள் வந்து கிளியரா பார்க்க முடியும் அங்க ஒரு பெரிய டிஃபரன்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க அதுமாதிரி பல காட்சிகளை ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்ளியே தூங்கி நடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷாட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷாட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேட்டப்பான வரைக்கும் ரோப்ல தான் கொண்டாங்க அந்த மாதிரி நாலு நாள் ரோப்ல தூங்கி நடிச்சாங்க பிளாஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழியில் பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னன்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறாங்க அதனால அதை என்ன பண்ணோம்னா முதல்ல டைலாக்கை பேசி நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணோம் டெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணோடனே அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிக்கி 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 ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வர சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோட்டில் தொங்கி அந்த பிளாஸ்டிக்ஸ் மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிம் பண்ணி நடிக்கணும் அவ்வளவு வேகமா போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறதுன்ற யாராலும் எனக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பத்தாது நீ கையில் ஒரு ஆக்டிவிட்டி கையில இறங்கிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் என்ன கொடுத்தாலும் பண்றாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்றது அந்த அந்த காட்சியினை எப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்னு அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர்தன டேரக்டர் ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்கு அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு இன்னும் கொஞ்ச நேரம் அவர் பார்க்கணும் மறுபடியும் எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்குது அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக கொடுத்த கமிழ் சாருக்கு வந்து என்னோடய நடித்து அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க நான் இன்னும் வந்து அதோடு சிறப்பாக போட்டு கொடுத்துருக்காரு அனிருத் அந்த சாங்ஸ் எல்லாம் அந்த அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டீன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் அறியும்பார் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்பி ஆடுற வரைக்கும் நான் டீன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு கார்டையும் அப்படி போட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ அனி அப்புறம் இந்த இவ்வளோ பெரிய கனவை இவ்வளோ பெரிய இமேஜினேஷனை வந்து எதாவது இமேஜின் பண்ணிட்டு இருந்தாலும் அது இமேஜின் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செவன் வழி வாக்கணும்னா அதுக்கு சுபாஷ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருந்தாலும் வரும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னென்னா நினைச்சனும் அதை வந்து ஒரு படமாக்கி பார்க்க முடிஞ்சுது ஸோ அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உங்க அவங்க தெரிவிக்கிறேன் சிங்கர்கள் அவங்களுக்கு என்னோடய நன்றி வந்து அதான் சொல்லுவேன் நீங்க வந்து தாத்தா மட்டும்தான் வர்ணம் போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன வருணம் ஒளிவர்ணம் அது ஒளினாலே ஒரு வர்ணம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுட்டு ஏதோ ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்றாரு பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பார் என்ன சார் அந்த ஒளி வர்ணம் வந்துடுச்சார் இல்லை இது ஒளிவர்மும் இல்லை இது ரவி வர்ணம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அது சிறப்பாக வந்து ஒளிபதிவு செஞ்சிருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜெகன் அப்புறம் ரிஷி அப்புறம் குணேஷ் சாகர் இன்னும் நிறைய பேர் சமுத்திரகணி எஸ் ஜே சூர்யா பிரியா பவானி சங்கர் மனோபாலா வேறு நிறைய பேர் சில பேர் விட்டுட்டோன்னா கூட மன்னிச்சுங்க ரகுல் பிரீத் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு அவரை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆ இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை பார்த்தோம் அது வழக்கமாக சொல்கிறாங்க வித்தியாசமான வித்தியா வித்தியாசமானது ஒரு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேற மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேற யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டதை நான் மன்னிச்சுங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த புனால் ராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ணுற வந்து இழைக்கிற சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பாத்தீங்கன்னா அந்த டைம்ல நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீடைல்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா அந்த பக்கம் மியூசிக் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் டைலாக் போயிட்டு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு இதுல எதுவுமே மிஸ் ஆகாம எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்ல பண்ணியிருக்காரு குணால் அவருக்கு என்னுடைய நன்றி அந்த படத்துல அவர் வச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி பார்த்து வந்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றியாக்கு அதே மாதிரி இந்த படத்தையும் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்குன்னு உங்கள்கிட்ட நான் தாழ்மையை கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்